S T courier private limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
இன்று தியாகி இம்மானுவேல் சேகரனார் அவருடைய அறுபத்தி எட்டாவது ஆண்டு நினைவாஞ்சலி புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக பல்லாயிரக்கணக்கான மக்கள் அணிதிரண்டு பேரணியாக ஏறக்குறைய ஐந்து கிலோமீட்டருக்கு மேலாக வந்து இந்த அஞ்சலி செலுத்தினோம். இந்த பேரணியின் நிறைவாக அஞ்சலி செலுத்திய பிறகு இரண்டு மிக முக்கியமான சபதங்களை இந்த நினைவாஞ்சலி நிகழ்ச்சியில நாங்கள் உறுதியேற்றிருக்கிறோம். தமிழகத்தினுடைய ஏறக்குறைய முப்பத்தி இரண்டு மாவட்டங்களில் இருபத்தி ஆறுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் மிகவும் அடர்த்தியாக வாழக்கூடிய மக்கள் தேவேந்திரகுல வேளாளர்கள். அவர்கள்தான் தமிழ் தம் தமிழ் மண்ணினுடைய தமிழ் குடியினுடைய வேர், பூர்வீக குடிமக்கள். ஆனால் அந்த மக்களுக்கு சுதந்திரம் பெற்று எழுபத்தி எட்டு ஆண்டுகள் கழித்த பிறகும் தமிழகத்தில் வாழக்கூடிய கோடான கோடி ஏறக்கூடிய ஒன்றரை கோடிக்கு மேற்பட்ட அந்த மக்களுடைய சமூக வாழ்க்கை வாழ்க்கையில், பொருளாதாரத்தில், அரசியல் அதிகாரத்தில் அவர்களுக்கு உண்டான எந்த விதமான அங்கீகாரம் கிடைக்கவில்லை, உரிய பங்கும் கிடைக்கவில்லை. அந்த மக்கள் தொடர்ந்து பல்வேறு அரசியல் கட்சிகளாலே தேர்தல் நேரத்திலே போலியான பொய்யான வாக்குறுதி கொடுத்து ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தேவேந்திரகுல வேளாளர்கள் தமிழகத்தில் நடைபெறக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவது, சென்னை செயின்ட் ஜார்ஜ் கோட்டையிலே புதிய தமிழகம் அந்த கோட்டையிலே சிவப்பச்ச கொடியை ஏற்றுவது என்ற சபதத்தை நாங்கள் ஏற்றிருக்கிறோம் என்று அதே குரலோடு அதே உணர்வோடு தான் கோடான கோடி தேவேந்திரகுல வேளாளர் இருக்கிறார்கள். இது தேவேந்திரகுல வேளாளர்கள் என்று சொல்லுகின்ற பொழுது ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை மட்டும் குறிப்பதாக கருதக்கூடாது. தேவேந்திரகுல வேளாளர்கள் தமிழகத்தினுடைய ஒரு மிகப்பெரிய முன்னணி சக்தி. யாரையும் ஒடுக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் கிடையாது, யாரையும் ஒதுக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்களும் அல்ல, யாருக்கும் ஒடுங்கி போக வேண்டும் நினைக்கக்கூடியவர்கள் அல்ல. உண்மையான சமத்துவம், சமநீதி, சம உரிமை யாரால் கொடுக்க முடியும் என்று சொன்னால் இந்த மண்ணினுடைய பூர்வீக குடி மக்கள் கடந்த பல நூறாண்டு காலமாக அடக்கி அமுக்கி ஒடுக்கி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய விடுதியில் அவர்கள் ஆட்சியாளத்துக்கு வருகின்ற பொழுதுதான் ஒட்டுமொத்த தமிழ் மக்களுக்கான எல்லா விதமான ஆட்சி அதிகாரமும் அனைத்து சமுதாயத்துக்கும் கிடைக்கும். எல்லோரும் பொருளாதார விடுதலை பெறுவார்கள். அதே போல சமூக விடுதலையும் பெற முடியும். அதற்கு அதனுடைய தலைமை பண்பாக புதிய தமிழகம் கட்சி இந்த அனைத்து மக்களையும் ஒருங்கிணைக்கக்கூடிய பணியிலே ஈடுபட்டு வருகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எங்கள் புதிய தமிழகம் கட்சி சென்னை செயின்ட் கோட்டிலே ஆட்சி அதிகாரத்திலே அமரும். அந்த சபதம் தான் இன்று தியாகி இமானுவேல் சேகரன் அவருடைய நினைவிடத்தில் நாங்கள் எடுத்திருக்கிறோம்.
சார், அந்த பாமக தலைவர் ராமதாஸ் வந்து அன்புமணி ராமதாஸ் நீக்கினதா சொல்லியிருக்காரு, அதை எப்படி சார் பாக்குறீங்க?
சார், இது வந்து லட்சோப லட்சம் மக்கள் கூடக்கூடிய ஒரு மிகப்பெரிய நிகழ்ச்சி. இன்னைக்கு தெரியும், இன்னைக்கு வந்து ஏறக்குறைய ஒரு இருபதுலேருந்து முப்பது லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் வந்து இங்கே தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துகிறார்கள். அந்த மக்கள் வந்து கிராமங்களிலே அவர்கள் வந்து வாழக்கூடிய கிராமங்கள் மிகப்பெரிய அளவுக்கு புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. அந்த மக்கள் வாழக்கூடிய பகுதியில் அவர்களுக்கு குடிநீர் இல்லை, மின்சாரம் இல்லை. ஒரு ஐந்து சதவீதம் மக்களுக்கு கூட சொந்த நிலம் கிடையாது. அனைவருமே விவசாய தொழிலாளர்களாக இருக்கிறார்கள். எனவே அவர்கள் மற்றவர்களை நம்பித்தான் வாழ்க்கையை அமைக்க வேண்டிய நிலையில் இருக்கிறார்கள். எனவே எங்களுடைய உணர்வெல்லாம், எங்களுடைய நோக்கமெல்லாம் இந்த தமிழ்நாட்டில் சுதந்திரம் பெற்று எழுபத்தி ஆண்டு காலம் கழித்த பிறகும் கூட இன்னும் வறுமையில வாடக்கூடிய கோடான கோடி ஏழை எளிய மக்களுடைய சமூக விடுதலை, அவர்களுக்கு பொருளாதார சமத்துவத்தை உருவாக்குவதுதான் லட்சியம். அந்த நோக்கத்தை தான் இன்றைய நிகழ்ச்சியிலே எங்களால் தெரிவிக்க முடியும்.
அதிமுக பொதுச்செயலாளர் வந்து விமான நிலையத்திற்கு அவரோட பேரை.
அதற்கு நான் வந்து ஏற்கனவே இரண்டு தினங்களுக்கு முன்பாகவே பதில் கொடுத்து விட்டேன். Okay.
S T courier private limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.